வணக்கம் நண்பா. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வெளியாக இருக்கிற அரசாணை பற்றின முழு விவரம் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை நம்மளுடைய சேனலுக்கு கொடுங்க. வாங்க, என்ன அரசாணை வெளியாக இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வடகிழக்கு பருவமழை மிக்ஜாம் புயல் காரணமாக ஏற்பட்ட மழை வெள்ளத்தால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கான ஒரு ஆணை தாங்க இப்போ வெளியாக இருக்குது. ஸோ அதை நான் முழுமையாக படிக்கிறேன், கேளுங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் யார் யாருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும், கிடைக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பொருட்சேதம்னா இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதை கேல்குலேஷன் பண்ணி அவங்களுக்கு அந்த அந்த பொருட்சேதம் மதிப்புக்கு ஏற்ற மாதிரி நிவாரணம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிவாரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடை மூலியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து சேரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக நான் விவரம் சொல்கிறேன், நீங்கள் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஆணையம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மூணு மற்றும் நான்கு தேதிகளில் வீசிய மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை மாவட்டத்தில் அதிக கனமழை வந்து பார்த்திங்கன்னா பெய்ததுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களிலும் குறிப்பிட்ட சில வட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை வந்து பார்த்திங்கன்னா பெஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதனால் பொதுமக்களுக்கு கடுமையான பாதிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருக்குது, அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஃபேரோவிலேயே குறிப்பிட்ட நாலு மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வட்டங்களில் மட்டும் கனமழை பெய்ததுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த ஒரு சில வட்டங்களில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படும்னு செகண்ட் பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதை பொறுமையாக ஸ்டாப் பண்ணி படித்து பார்த்துக்கோங்க. தேர்ட் பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா இதனை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிவாரண உதவித்தொகை வழங்குவது தொடர்பான கூடுதல் தலைமைச் செயலாளர், வருவாய் நிர்வாக ஆணையர் மற்றும் மாநில நிவாரண ஆணையர் அவர்கள் மேலே மூன்றாவதாக படிக்கப்பட்ட கடிதத்தின்படி உரிய முன்மொழிகள் வந்து பார்த்திங்கன்னா அனுப்பியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமான பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. கூடுதல் தலைமைச் செயலாளர், வருவாய் நிர்வாக ஆணையர் மற்றும் மாநில நிவாரண ஆணையர் அவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ள நிவாரணத் தொகை சம்பந்தப்பட்ட நியாய விலைக் கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா அதன் மூலியமாக ரொக்கமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதனை முறையாக கூட்ட நெரிசல் தவிர்க்கும் வகையில் டோக்கன்கள் வந்து பார்த்திங்கன்னா முன்னதாகவே கூட்டுறவுத்துறை மூலமாக வழங்கப்படலாம்னு சொல்லியிருக்காங்க. வருமான வரி செலுத்துபவர்கள் மற்றும் ஒன்றிய அரசு, மாநில அரசு, பொதுத்துறை நிறுவனங்கள் பணிபுரியும் உயர் அலுவலர்களை பொறுத்தவரையில் அவர்கள் தங்கள் பாதிப்பு விவரங்களை வந்து பார்த்திங்கன்னா வங்கி கணக்கு எண் ஆகியவற்றை தெரிவித்து நிவாரணத் தொகையினை பெற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்யப்படலாம் எனவும் விரிவான முன்மொழிகளை சமர்ப்பித்துள்ளனர் சொல்லியிருக்காங்க. அதாவது வருமான வரி செலுத்துபவராக நீங்கள் இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்றிய அரசு, ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட், பொதுத்துறை நிறுவனங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு லெவல் பொசிஷனில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் இல்லாத அவங்களுடைய பொருட்சேதத்தை மட்டும் கணக்கிட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்குரிய நிவாரணம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதில் படித்ததில் அது போல் தாங்க தெரியுது, நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க. மிக்ஜாம் புயல் பாதிக்கப்பட்ட கீழ்கண்ட நான்கு மாவட்டங்களிலும் சம்மந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் பரிந்துரையின்படி இந்த நிவாரணம் வந்து பார்த்திங்கன்னா பின்வருமாறும் வழங்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே தாங்க முக்கியமான பாயிண்ட்டு. சென்னை மாவட்டம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்தந்த மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். சென்னை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து வட்டங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் கண்டிப்பாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஒன் செங்கல்பட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாம்பரம், பல்லாவரம், வண்டலூர் வட்டங்கள் முழுமையாகும் மற்றும் திருப்போரூர் வட்டத்தில் மூன்று வருவாய் கிராமங்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குன்றத்தூர் வட்டம் முழுமையாகவும், ஸ்ரீபெரும்புதூர் வட்டத்தில் மூன்று வருவாய் கிராமங்களும் கொடுத்துருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, ஆவடி, பூந்தமல்லி, ஊத்துக்கோட்டை, திருவள்ளூர் ஆகிய ஆறு வட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா வழங்குறதா சொல்லியிருக்காங்க. இதில் யார் யார் கன்ஃபார்ம் பண்ணிக்கலான்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டான முட்டி அளவு தண்ணி இருந்தது, வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடுச்சு, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பொருட்சேதம் ஆயிருக்கு அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? ஸோ நம்ம தெருவு ஃபுல்லாகவே இது மாதிரி தான் இருந்ததுன்ட்டு அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் கன்ஃபார்ம். ஒரு லெவல் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்ட பொருட்சேதம் மட்டும் கணக்கிட்டு அதுக்கான நிவாரணம் வழங்குறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, என்னென்னு பார்க்கலாம். நாலாவது பாயிண்ட், இந்த புயல் மற்றும் அதிக கனமழை காரணமாக சில பகுதிகளில் ஏடிஎம் மையங்கள் இயங்காததாலும் பயனாளர் வங்கி கணக்கு எண்களை சேர்த்து நிவாரணம் வழங்க காலதாமதமாகும். அதாவது இது உண்மை தான். ஏடிஎம் கார்டு மிஸ் ஆகிட்டு இருக்கும், புக்கு எங்கே மிஸ் ஆகிருக்கும், இல்லை இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நனைஞ்சு போயிருக்கலாம். இவங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா திருப்பி அப்ளை பண்ணி வாங்குறதுக்கு லேட் ஆகும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா பயனளிக்கும் வகையில் நிவாரணத் தொகை ரொக்கமாக வழங்கலாம் என ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு மூலியமாக கொடுத்துட்றோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் வாங்குறதுக்கு கூட்ட நெரிசல் இல்லாமல் இருக்கிறதுக்கு டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே நாங்கள் கொடுத்துருவோம். இன்னைக்கு தேதிக்கு இத்தனை டோக்கன்ன்ற போல் எல்லோரும் வீடு தேடி வந்து பார்த்திங்கன்னா டோக்கன் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த டோக்கன் என்ன டைம் கொடுத்துருக்காங்களோ அந்த டைம் நீங்கள் டேரெக்டாக போய் கூட்ட நெரிசல் இல்லாமல் இந்த ஆறாயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது கீழே கடைசி பாயிண்ட் இருக்குது பாருங்கள். இந்த மழை வெள்ளத்தால் ஒன்றிய மற்றும் மாநில அரசு, அதுக்கப்புறம் மற்ற பொதுத்துறை நிறுவன ஊழியர் வந்து பார்த்திங்கன்னா உயர் அலுவலர் மற்றும் வருமான வரி செலுத்துபவர் மற்றும் சர்க்கரை விருப்ப குடும்ப அட்டைதாரர்கள் தங்களது வாழ்வாதாரம் பாதிப்பு, அதுக்கப்புறம் துணி, பாத்திரம், வீட்டு உபயோகப் பொருட்கள் இழப்பு ஏற்பட்டிருந்தால் பாதிப்பு விவரங்களை தங்கள் வங்கி கணக்கு விவரத்துடன் தங்கள் பகுதி பகுதிக்குரிய நியாய விலை கடைகளில் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி ஃபார்ம் போல் கொடுத்துருப்பாங்க போல் தெரியுது. அந்த விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு அதன் அடிப்படையில் அவர்களுக்கு உரிய நிவாரணம் வந்து பார்த்திங்கன்னா அவரவர் வங்கி கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா அனுப்பி வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதற்கு தேவையான அச்சிடப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தப்பட்ட கடைக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுப்பி வச்சுறதை போல் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட்லாம் பெருசான எதுவும் சொல்ல. ஸோ நிவாரணம் நிவாரணத்தொகை வழங்குறதுக்கான பயிற்சி, அதுக்கப்புறம் அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கான பயிற்சினா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கடைசி பாயிண்ட். அதுக்கப்புறம் டோக்கன் வழங்கும் முறை சொல்லியிருக்காங்க. வேணும்னா படித்து பார்த்துக்கோங்க. வீடியோ வேறு ரொம்ப லென்த்தாக போகுது, ஸ்டாப் பண்ணி படித்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது போல் யூஸ்ஃபுல்லான நியூஸஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். So tata bye, see you next meet பண்ணலாம்.